விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாக விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சந்திர நீச்சம் அடையக்கூடிய ராசி எது அப்படின்னா விருச்சிகம். ஸோ பொதுவாகவே விருச்சிகம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. பொதுவாகவே இந்த ஸ்கார்பியன்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ராத்திரி காலம் ரொம்ப பிடிக்கும், ஒரு ஹிடன் ஏரியாஸ் ரொம்ப பிடிக்கும். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிடன் ஏரியாஸில் உங்கள் வேலை இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, நினைப்பாங்க. அதாவது ஸ்கார்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மறைமுகமான இடமா இருக்கணும். பொதுவாக வந்து நிறைய கூட்டம், நிறைய சவுண்டு, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் விருப்பப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிமையை நிறைய விரும்புவாங்க. தனியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு அவங்களே தான் காரணம். அவங்க வந்து பாருங்கள், மைண்ட் வந்து ஸ்டேபிளாகவே இருக்காது. அதாவது சந்திரன் நீச்சம் அப்படின்னாலே பொதுவாக மனசு ஸ்டேபிள் இருக்காதுங்க. இன்னைக்கு ஒன்று நினைப்போம், நாளைக்கு ஒன்று நினைப்போம், நாளன்னைக்கு ஒன்று நினைப்போம். இதுதான் சந்திரன். ஆக இவங்களுக்கு நிம்மதி மட்டுமே தேடுவாங்க. ஆனால் பெருசாக இவங்களே வந்து அவங்க நிம்மதியை குலைச்சிப்பாங்க. எப்படி அப்படின்னா டக்குன்னு கோவப்படுறது, பயங்கரமாக குரோது தவறுது, பயங்கரமாக சண்டை போடுறது, அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான விருச்சிகத்துக்கு உண்டு. பெரும்பாலான விருச்சிகத்துக்கு இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். குடும்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், சண்டை அப்படின்றதுலாம் இருக்கும். செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதால தன குடும்பஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னா இது ஓவர் கம் ஆகிடும். அதே மாதிரி ஒய்ஃப் ரீதியாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வச்சுப்பாங்க. ஆனால் கலத்திரஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னா ஓவர் கம் ஆயிக்கும். ஸோ இந்த மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியன்ஸ், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் இவன் தான், அதாவது சுக்கிரன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த விரயஸ்தானம், மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் அதிபன் அப்படின்னு சொல்லணும். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாம் பாவம், மகரம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு மூணாம் பாவம். மூணாம் பாவம் போகிறதுனால இது என்ன அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் போறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெருசா எல்லாரு கூடயும் சண்டை போடுவாங்க. எங்க போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இவங்களே எங்க போனாலும் ஒரு கன்ஃபியூஷன், ஒரு பிரச்சனை, ஒரு மனமுட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு இவங்களே காரணமா இருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க, 10 வருஷமா அந்த இடத்துல தான் வேலை செய்யறாங்க. இவங்க கூட ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் நல்ல ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து இவர் வந்து ஒரு ஜென்னு, இவரோடவே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமா வேலை செய்யறாரு, நல்ல ஃப்ரெண்டு, நல்ல மன புரிதல்கள் இருக்கு அப்படின்னா திடீர்னு அவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. என்ன லேட்டாக வந்து சொல்றது இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால், நான் லேட்டாக வந்து உங்ககிட்ட சொல்லணுமா, நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா, உங்ககிட்ட சொல்லாமல் செய்ய முடியாதா, நான் என்ன உனக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்கேன்னா அப்படின்னு என்னதான் பேசுவாருன்னு தெரியாது, அவ்வளோ பேசுவார், ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார். ஒரு வார்த்தைக்கே இவர் பெருசாக சண்டை போடுவார். அந்த மாதிரி இது வேலை செய்கிற இடத்துல சண்டை. ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, ஒன்றும் இல்லை, ஏங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு முறை கூப்பிட்டுருப்பாங்க. ரெண்டாவது முறை எங்க வாங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க. மூணாவது முறை கூப்பிடும்போது நீ சாப்பாடு செஞ்சு வச்சா நான் சாப்பிடணுமா, நீ வந்து செஞ்சு வச்சுட்டியேன்னு என்னை வந்து இது பண்ணுறியா, உன்னை நான் செய்ய சொல்லி சொன்னேன்னா எனக்கு சௌரியம், நான் சாப்பிட்டா சாப்பிடுவேன், சாப்பிட்டாட்டி போவேன், நீ என்ன ரொம்ப பாசம் காமிக்கிறதா உனக்கு நினைப்பா, இந்த மாதிரி பல பேச்சு. பிள்ளைங்க ரீதியாகவும் இதே மாதிரி பேசுவாங்க. இதே மாதிரி வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, ஃப்ரெண்டு கிட்ட இருந்தால் பரவாயில்ல, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, சைடு வீடு எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டமெண்ட்டாக ஆர்கியூமெண்ட். அதனால் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிரனால உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து பாருங்க, என்னங்க எப்படி சொல்றீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை நான் சொல்றேங்க, சரிங்களா? இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இப்ப இந்த மாசம் நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பயணம் அப்படின்றது இருக்கும். பயணத்தில் கவனம் அப்படின்றது வேணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வெளியே ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு போவோம், இல்லை கார்டு எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா ஃபோன் எடுத்துகிட்டு போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளோட கார்டு தொலையலாம், அதுலேருந்து வந்து காசு எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த காசு வந்து தொலைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஃபோன் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஃபோன் தொலைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு பயணம், அந்த பயணத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நிதி இழப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ அந்த நிதி இழப்பு ஏற்படணும் அப்படின்னு விதி இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு பயணம் போகிறோம். பயணம் போகும்போது யாரோ அங்கே இருக்காங்கன்னா அவங்களுக்கு சும்மா ஒரு 100 ரூபாய் கையில் கொடுத்துடலாம். அப்போ நிதி இழப்பு வரணும், நானாக கொடுத்துட்டேன், அந்த மாதிரி நம்ம ஓவர்டேக் பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து வந்து பாருங்க, நம்ம ஹையர் அஃபிஷியல் நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன். நான் 5 வருஷமாக அங்கே தான் வேலை செய்கிறேன். என்னோட ஹையர் அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காரு. இல்லை இல்லை, ரொம்ப நாளாக அவர் அப்படி தான் இருக்காரு, என்னவோ தெரில இப்போ என்ன திடீர்னு பயங்கர சீப்பாக ட்ரீட் பண்ணுறாரு. புதுசாக வந்திருக்கவர், அவருக்கு தான் பெரிய அறிவாளின்னு நினப்பு, பெரிய புத்திசாலின்னு நினப்பு, அவருக்கு தான் எல்லாம் தெரியும் நினப்பு, என்ன ரொம்ப சீப்பாக ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நம்மளை யாரோ ஒருத்தவங்க சீப்பாக ட்ரீட் பண்ணுவாங்க. அது நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல இருக்க ஹையர் அஃபிஷியலாக இருக்கலாம், இல்லை நம்ம குடும்ப உறுப்பினர் நம்ம சீப்பாக ட்ரீட் பண்ணலாம், இல்லை எதிர் வீடு பக்கத்து வீடு நம்மளை பற்றி சீப்பாக சொல்லலாம், நம்ம சீப்பாக ட்ரீட் பண்ணலாம். இல்லை நான் ஒரு சொந்த தொழில் செய்கிறேன், சொந்த ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறேன், அதில் என்னோட ஒரு பார்ட்னர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சீப்பாக ட்ரீட் பண்ணலாம். இல்லை நான் என்கிட்ட வேலை செய்கிறவங்க, நான் சாதாரணமாக இந்த வார்த்தை சொன்னேன், அவ இல்லை இல்லை நீ என்னை வந்து தப்பாக சொன்ன, தப்பாக பார்க்குற, தப்பாக பேசுகிற அப்படின்ற மாதிரி என்னை சீப்பாக ட்ரீட் பண்ண. ஆக மொத்தம் என்னை யாரோ ஒருத்தவங்க சீப்பாக ட்ரீட் பண்ண போகிறாங்க, ஒரு அவ பேர் அப்படின்றது வரத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, பார்ட்னர்ஸ் கிட்ட மனமுட்டம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு மனஸ்தாபம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்களே அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவீங்க. அந்த மனஸ்தாபம் வரக்கூடாது அப்படின்னா தேவையில்லாத பேசுறதை தவிங்க. பொதுவாக வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேரம் நல்லா இருக்கும்போது கூட 100 வார்த்தை பேசலாம், நேரம் சரியில்லை அப்படின்னா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சிவனேன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம் விருச்சிகத்துக்கு. ஆனால் அது விருச்சிகத்தால் முடியாதே, கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். சரி, அடுத்து வந்து பாருங்க, நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இடுப்பு வலி, கால் வலி, குதிகால் வலி, இந்த மாதிரி வலிகள், வலியும் வேதனையும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப தூரம் நடக்கிறது, மாடிப்படி ஏறி ஏறி இறங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வலிகள்லாம் வரும் அப்படின்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் ஒரு 10 நிமிஷமாவது இருக்கணும். அதாவது அந்த வெயில் உடம்புல படுது அப்படின்னும் போது பலவிதமான வலிகள் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி லேடிஸாக இருக்கீங்க நீங்கள், விருச்சிக ராசி, ஹீல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு எடுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது விருச்சிகம் நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குனாலும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம், நல்லா இல்லை அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். அந்த விதத்தில் விருச்சிகத்துக்கு என்ன பரிகாரம் உன்னதமான பரிகாரமாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாடு. முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்க, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி அப்படின்றதுனால முருக வழிபாடு நம்மளுக்கு ஒரு சக்சஸ் அப்படின்றத கொடுக்கும். அப்போ நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணலாம்? செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க, ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க, முருகனை 21 முறை சுற்றி வாங்க, அது போதுமானது. அதே மாதிரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும். வலியே வந்து சண்டைக்கு வந்தால் கூட சிரிச்சுட்டு பை அப்படின்ட்டு போயினே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி இனிமையான சுக்கிர பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை விருச்சிக ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பதிவு. இதை பார்த்துட்டு இருக்க விருச்சிக ராசி அன்பர்கள், நான் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், அதனால என்னோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.